ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபேஸ்புக் நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். இன்ஸ்டா, யூடியூப், ஸோ எல்லாரும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அக்கா ஏன் ஒரு வாரமாக வீடியோ போடலை வீடியோ போடலை அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ என்னால் வீடியோ போடாத ஒரு சூழ்நிலை, வீடியோ போட முடியாத ஒரு நிலமை. ஸோ அதனால தான் நான் ஒரு வீடியோ ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா வீடியோவே போட முடியல. ஏன் எதுக்காக அது என்றது நான் சொல்ல வரல, இப்போது அதை சொல்லவும் தேவையில்ல. ஸோ அந்த விஷயம்லாம் சொன்னீங்கன்னா நீங்கள் ரொம்ப பார்த்தீங்கன்னா வருத்தப்படுவீங்க. அதனால் நான் அதெல்லாம் சொல்ல வரல. ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயமே நினச்சிக்கோங்க. ஸோ அந்தமாரி ஒரு விஷயம் நம்ம வீட்டில் நடக்கும்போது வீடியோ எடுத்தால் நல்லாவா இருக்கும்? ஸோ அதனால் எனக்கு மனசும் வந்து கேட்கல. ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயும் இல்லை. ஸோ வீடும் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வர்றதுக்கே நமக்கு கரெக்டாக இருந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா என் குழந்தைங்களுக்கு கூட என்னால் ஒழுங்காக கவனிக்க முடியலன்னு சொல்ல முடியும். சாப்பாடு கூட நான் ஒரு வாரம் ஆயிடுச்சு வீட்டில் செஞ்சு, சாப்பாடும் செய்யலை. ஓ ஏன் உன் வீடியோ தானே நீ போட்டுன்னு தானே இருக்கிற அப்படின்னு நினைக்கலாம். ஸோ இப்போ போட்ட வீடியோ எதுவுமே கிடையாது, எல்லாம் அந்த பழைய வீடியோ தான் நான் வந்து அது போஸ்ட் பண்ணது. போஸ்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா அது போன வாரம் தான் நான் போட்டதே. இந்த வாரம் வீடியோ எதுவுமே கிடையாது. ஓ அந்தமாரி ஒரு சூழ்நிலைன்னா நான் வீடியோ போட முடியாத சூழ்நிலை இருந்தது. எல்லாரும் வந்து யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ கேட்டு நான் அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்கிறேன். இன்னொன்று வருத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு யூடியூப்பில் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடியோ போட்டு என்ன பிரயோஜனம் எனக்கு அப்படின்ற ஒரு வந்து மனசில் வந்துருச்சு எனக்கு. ஏன்னு சொன்னீங்கன்னா இவ்வளோ அழகழகான வீடியோ போடுறோம், எல்லாமே செய்கிறோம், அப்போ ஏன் வீவர்ஸ் வந்து யூடியூப்காரன் விட மாட்டேன்றான், என்ன பிரச்சனை, ஏன் இந்த யூடியூப் நம்மளோட வீவர்ஸ் வந்து பிடிச்சி வைக்கிதுன்றது ஒரு இது எனக்கு மனசு வந்து கஷ்டமாயிருச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாலரே ஏறவே மாட்டேங்குது. என்னதான் வீடியோஸ் அவ்வளோ இதுவாக போனால் கூட, ஸோ இப்போ நம்ம ஃபோனில் ஒரு half an hour one hour பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்தமாரி ஒரு பத்து வீடியோ பார்க்குறோன்னா ஸோ டாலர் ஏறணுமா இல்லையா, அது என்ன ப்ராப்ளம்ன்றது கூட நமக்கு ஒரு மெயிலில் கூட வர மாட்டேங்குது நமக்கு. ஸோ இதனால தான் அப்படின்னு அவ்வளோ வீவர்ஸ் வந்து நம்ம போகுது, ஏன் டாலர் ஏற மாட்டேங்குது, அது ஒரு இது வெறுப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாலு அஞ்சு ஆறுன்னு போகும்போது அதுவும் ஒரு அப்படியே ரொம்ப எப்படி சொல்கிறது வெறுப்பாகிடுது நமக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன எனக்கு பிரயோஜனம் இருக்குதுன்னா நான் ஒரு வாரமாக இந்த ஒரு விஷயம் வேறு அந்த யூடியூப் பக்கமே நான் வர்றதும் கிடையாது. அந்தமாரி ஒரு சூழ்நிலை மாரி வந்துச்சு. இதாலேயே நினச்சி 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 பார்த்தீங்களா எனக்கு தலைவலியாக வந்துச்சு. தயவு செஞ்சு சொல்கிறோம், நம்ம யூடியூப்பில் வீடியோ போடுறோம், கண்டிப்பாக நல்ல வீடியோக்கெல்லாம் வியூவர்ஸ் விடாமல் தப்பு தப்பாக வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வியூவர்ஸ்லாம் கொடுக்குறீங்க. ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே புரியல. உங்களுக்கு சப்போஸ் கைஸ் தெரிஞ்சுதானா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரெகுலர் வீடியோ எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஓ அதுக்காக தான் இந்த வீடியோ. நான் உங்களை நான் பார்த்தே கிட்டத்தட்ட கமெண்ட்ஸ் கூட இன்னும் நான் ரீப்ளை கொடுக்கலன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் அத்தனை பேருக்கும் ரொம்ப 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 சாரி. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னால் என்னோடய சூழ்நிலை அந்தமாரி. அதனால் நிறைய ஃபேஸ்புக் நண்பர்களே, ஸோ என்ன மேடம் வீடியோவே போடலன்னு வந்து செப்பரேட்டாகவும் கமெண்ட் பண்ணி நிறைய பேர் இருக்கீங்க. இனிமேல் உங்களுக்கு நாளையிலேருந்து கண்டிப்பான வீடியோ வரும். ஸோ இந்தமாரி லாங் வீடியோ தயவு செஞ்சு என்னால் போடவே முடியாது. ஏன்னா எனக்கு வேலையும் கரெக்டாக இருக்கும். ஸோ ஷார்ட்டாச்சு அங்கே ஒன்று ரெண்டு எடுக்கும்போது நான் அது அதை விட்டுருவேன் அந்த வீடியோவை. ஸோ இந்தமாரி லாங் வீடியோ எங்கன்னா நம்ம போனால் எதனா செஞ்சால் மட்டும்தான் என்னால் போட முடியும் தவிர இந்தமாரி வீடியோ எடுக்கிறதுக்கே இங்கே நேரம் இருக்காது. ஏன்னா நம்ம மல்லிகை கடை வச்சுருக்கிறதுனால கடைக்கும் வீட்டுக்கும் ரெகுலராக என் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். புதுசாக இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இங்கெல்லாம் போனால் ஷாப்பிங் போனால், ஸோ நம்ம வெளியில் போனால், அப்படி பசங்களை கூட்டிகிட்டு போனால் மட்டும்தான் என்னால் வீடியோ போட முடியும். தயவு செஞ்சு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலு. உங்கள் எல்லாரும் சப்போர்ட்டும் எனக்கு கண்டிப்பாக ரொம்ப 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 தேவைப்படுது. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டன்றது ஒரு யூடியூபருக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு ஒரு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணும்போது நம்மளோட நெட்டு எல்லாமே எதுவுமே பத்தாது. ஸோ எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணி தான் நம்ம போடுற மாரி வரும். ஓ இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் இந்தமாரி நெட்டு அதிகமாக எனக்கு தேவைப்படுதுன்னு தான் ஒய்ஃபையும் வாங்கி மாட்டினேன். இப்போதைக்கு வந்து ஒய்ஃபைன்றது பெரிய விஷயம் இல்லைன்னு நினைக்கலாம். எங்களுக்கு அது ரொம்ப பெரிய விஷயம் தான். நம்ம மாதம் மாதம் நாலு ஃபோன் மூணு ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணும்போது அது ரொம்ப இதுவாக இருக்குதுன்னு தான் நம்ம அதுக்கும் பண்ணது சேர்த்து. ஏன்னா நம்ம யூடியூப்க்கும் தேவைப்படும், நெட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக நாங்கள் வீடியோ போடுறோம். இதுக்கும் நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தான் ஒன்று ஒன்றா உங்களை உங்களை நம்பி தான் நாங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா செய்கிறோம். கண்டிப்பாக Veeva Shanu channel support நீங்கள் பண்ணுவீங்கன்றது நான் நம்பிக்கையோடு நான் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக எனக்கு வந்து உங்களோட சப்போர்ட்லாம் ரொம்ப தேவை. கண்டிப்பாக பண்ணுங்கள். பாய் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.